ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம தசாவதாரத்துல ராம அவதாரத்தை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல ராவணனுக்கும் ராமருக்கும் இடையில போர் ஆயத்தமாயிருச்சு. அதனால ராவணன் என்ன பண்றான், தன்னுடைய படைகளை முதல்ல அனுப்பி வைக்கிறான். ராமர்கிட்ட படு தோல்வி அடைஞ்சு ராவணனுடைய படை வந்துருச்சு. இதை அறிந்த உடனே மறுநாள் தன்னுடைய தம்பி கும்பகர்ணனை எழுப்புறான். அவன் தூக்கத்துல இருக்கான். ஆறு மாத காலம் தூக்கத்திலையும் ஆறு மாத காலத்துல தான் முழிச்சிருப்பான். அப்படி தூக்கத்துல இருக்கக்கூடிய கும்பகர்ணனை எழுப்பி போருக்கு அனுப்புறான். அதே மாதிரி கும்பகர்ணனும் போருக்கு போறான். ராமனுடைய அம்புனால அவனும் மாண்டு போறான். மூணாவது நாள் நானே போறேன்னு சொல்லிட்டு ராவணன் போருக்கு ஆயத்தமாகறான். ஆனா அவருடைய மகன் இந்திரஜித்து வந்து, எந்த எதிரியாக இருந்தாலும் முதல் எனக்கு பதில் சொல்லிதான் உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டும். நான் இருக்கிற வரைக்கும் எந்த எதிரியையும் உங்களை தாக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மேகநாதன் என்று சொல்லக்கூடிய இந்திரஜித்து போருக்கு போறான். அவனுடைய பேர் மேகநாதன் தான். பிரம்மதேவரால வழங்கப்பட்ட பட்டம் தான் இந்திரஜித்து. இந்திரஜித்துக்கு ஒரு பகுதி தனியா போடணும். ஏன்னா அவ்வளவு ஒரு நல்லவன். ராமர் எப்படி ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற எண்ணத்துல வாழ்ந்தாரோ அதே மாதிரிதான் இந்திரஜித்தும் ஒருவனுக்கு ஒருத்தின்ற முறையில வாழ்ந்தார். அவருடைய திருமணம் காதல் திருமணம். காதல் பண்ணி தன்னுடைய மனைவி சுலோச்சனையை திருமணம் பண்ணாரு. அவ்வளவு மதிப்பு கொடுப்பாரு பெண்களுக்கு. ராமர் கூட ஒரு கட்டத்துல சீதையை சந்தேகப்பட்டு தீக்குளிக்க சொல்லுவாரு. ஆனா இந்திரஜித்து எந்த ஒரு விஷயத்திலையும் பெண்கள் விஷயத்துல கண்ணியமாவும் ஒழுக்கமாவும் நடந்து கொண்டவன் இந்திரஜித்து. அவ்வளவு ஒரு நல்ல மனிதன் இந்திரஜித்து. அப்படியாப்பட்டவன் போன உடனே போன முதல் நாளே ஆறு கோடியே எழுபது லட்சம் பேர், முதல் நாளே ஆறு கோடியே எழுபது லட்சம் பேரை தன்னுடைய அஸ்திரத்தினால இரையாக்கிட்டான். எப்படி இரையாக்குனானா, அவங்க அப்பா சொல்லியிருப்பாரு, எந்த ஒரு விஷயத்தையும் கத்துக் கொடுக்கல, நீயா கத்துக்கோ, அப்பதான் உனக்குள்ள அதிகப்படியான திறமைகள் வளர்க்க முடியும், நீயா கத்துக்கோன்னு சொன்னதுனால இவன் தன்னுடைய ரதத்தையே பிரம்மாஸ்திரமாக மாத்தி போட்டதுனால ஒரே நேரத்துல ஆறு கோடியே எழுபது லட்சம் பேர் இறந்து போனாங்க. இதை அறிந்த ராமர் அந்த வீரன் யார் அப்படின்னு கேட்டாரு. எப்பயுமே வீரனுக்கு அழகு தன்னுடைய வீரத்தை சொல்லிட்டு தான் தன்னுடைய பேரை சொல்லணுமா. அதற்கு இணங்க இந்திரஜித்து ஃபர்ஸ்ட் தன்னுடைய வீரத்தை தான் காமிச்சிருக்காரு. அதாவது முதல்ல கேட்டாராம் விபீஷணன் கிட்ட, யாரு அவரு அப்படின்னு. அப்ப சொன்னாங்களாம், ராவணனுடைய மூத்த மகன் மேகநாதன் என்ற இந்திரஜித்து தான் அது அப்படின்னு. அடுத்த நாள் என்ன பண்ணிருக்கான், அதே மாதிரி வந்து ராமரையும் லட்சுமணரையும் நாகபாசத்தால தாக்கி அவங்கள ரெண்டு பேரையும் மயக்கமடைய வச்சுட்டான்.
ஆனா அந்த நேரத்துல உடனே சுதாரிச்சு ஹனுமன் என்ன பண்ணாரு, கருடரை கூட்டிட்டு வந்து கருடரின் மூலமாக ரெண்டு பேரும் உயிர் பிழைச்சிட்டாங்க. ரெண்டாவது நாள் மூணாவது நாள் வர்றான். ரெண்டாவது நாள் ரெண்டு பேரும் மயக்க நிலையில போய் வந்துட்டாங்க. மூணாவது நாள் வரும்பொழுது எப்படியாவது ராமர் லட்சுமணன் யாராவது ஒருத்தரை கொன்னே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமணனை தன்னுடைய சக்தி அஸ்திரத்தால இந்திரஜித்து தாக்குறான். தாக்குறதுனால லட்சுமணன் தன்னுடைய சுயநினைவை இழந்து அப்படியே மூர்ச்சையாகி மயக்க நிலைக்கு போயிட்டாரு. அவ்வளவுதான், இறக்கக்கூடிய நிலைமை நிலைமைக்கு போயிட்டாரு. அப்ப அவங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு ராத்திரிக்குள்ள சஞ்சீவி இலையை கொண்டு வந்தாதான் அந்த லட்சுமணனை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே ஹனுமன் என்ன பண்றாரு, உடனே அடுத்த நிமிஷம் போய் சஞ்சீவி இலையை தேடுறாரு. அந்த மலை பூரா அந்த இலை ஒரே மாதிரியா இருந்ததுனால அது வந்து பிரகாசிக்குமா, ராத்திரியில ஒளி வீசக்கூடிய அந்த இலை. அந்த மலையில எல்லா இலையுமே ஒளி வீசினதுனால அந்த மலையவே தோண்டி எடுத்துட்டு வந்துட்டாரு ஹனுமன். கொண்டு வந்து வச்சாரு, அதை கொடுத்தாங்க. லட்சுமணன் உடனே உயிர் தெளிந்துட்டார். அடுத்த நாள் தயாராயிட்டாங்க. அப்ப இந்திரஜித்து நினைச்சிட்டான், இவங்க சாதாரணமானவங்க அல்ல, ஏன்னா நம்மளுடைய மூணு நாளும் இவங்க உயிர்ப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க, அப்ப இவங்க ஏதோ ஒரு தெய்வ தெய்வாம்சம் பொருந்தியவர்கள் தான் அப்படிங்கிறத யூகிச்சுட்டு அடுத்த நாள் என்ன பண்றான், அவங்கள திசை திருப்பணும், நாம வந்து பூஜை பண்ணியே ஆகணும், பூஜை பண்ணா மட்டும்தான், யார நிகம்பலா தேவி அப்படிங்கிறவங்கள பூஜை பண்ணுனா மட்டும்தான் அவங்கள காப்பாத்த முடியும். ஏன்னா அவனுக்கு ஒரு வரம் ஒண்ணு இருக்கு. அவங்களுடைய குலதெய்வமான நிகம்பலா தேவியை கும்பிட்டுட்டு போய் போர் செஞ்சா அவங்க உடனே இறந்துருவாங்க. அதனால அந்த நிகம்பலா தேவியை பூஜை பண்றதுக்காக ஆயத்தமாயிட்டான். ஆனா அந்த இடையில யாராவது அந்த பூஜையை தடுத்துட்டாங்கன்னா இவனுடைய பலம் எல்லாம் எதிராளிகளுக்கு போயிரும். அப்படியாகப்பட்ட ஒரு பூஜை. அதனால அந்த நேரம் இந்திரஜித்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்துல லட்சுமணன் வந்து அந்த பூஜையை தடுத்துறான். அதனால அந்த இந்திரஜித்தினுடைய பலம் முழுசும் யாருக்கு, லட்சுமணனுக்கு வந்துருச்சு. அடுத்த நாள் போருக்கு ஆயத்தமாகும் போது தன்னுடைய தந்தைகிட்ட போய் கேட்கிறான், நீங்க சீதையை அனுப்பிருங்க, இந்த போர் நமக்கு வேண்டாம் அப்படின்னு இந்திரஜித்து தன்னுடைய தந்தை கிட்ட சொல்றான். ஆனா அதை ஏற்தாரா ஏற்கவில்லையா என்பதை நாளை பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.